ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தொடர் வீடியோக்களாக கல்வியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய பிள்ளைகள் என்ன கல்வி படிப்பாங்க, எங்கே படிப்பாங்க, எப்படிப்பட்ட கல்வி படிப்பாங்க, கல்வியில் தடை ஏற்படக்கூடிய காரணங்கள் என்ன, அதை எப்படி சரி பண்ணலாம், கல்வியில் அவங்க எந்த மாதிரி படிப்பு படிப்பாங்க, வெளிநாட்டில் படித்தா நல்லதா, வீட்டோடு இருந்து படித்தா நல்லதா, உள்ளூரில் படித்தா நல்லதா அப்படின்ற தகவல்கள் தொடர்ந்து வரும். ஸோ இது தொடர்ச்சியான வீடியோ அப்படின்றதுனால தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பகுதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது இவர் படிப்பாரா படிக்க மாட்டாரா அப்படின்ற விதியும் நாம் இந்த சீரீஸில் தெரிஞ்சுக்க போகிறோம். கல்வி அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பாவமும் கல்வி தான். பனிரெண்டு பாவமும் கல்வி தான். யார் படிக்க போகிறா? லக்கணம். அப்போது லக்கணம் வந்து வலுவாக இருக்கணும். லக்கணம் வலுவா அப்படின்னு சொன்னால் லக்கணாதிபதி வலுவான நிலையில் இருக்கணும். ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம், நல்லவர்களோட சேர்ந்திருக்கிறது, குருவின் பார்வை பெற்றிருக்கிறது, இதெல்லாம் நன்மை. இதே லக்கணாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு போயிட்டா பாதிச்சு இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்படி பாதிச்சு இருந்தா எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்றதே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கல்வி பாவங்கள் அப்படின்னு பொதுவாக பார்க்கும் பொழுது ரெண்டு நாலு ஒன்பது பதினொன்று இதுதான் கல்வி பாவங்கள். இப்போது லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு போயிட்டாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நடைமுறையில் அந்த தசாபுத்தி இருந்தால் வெளியில் படிக்க வைக்கலாம். அதாவது ஹாஸ்டலில் படிக்க வைக்கலாமா சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போது ஹாஸ்டலில் படிக்க வைக்கலாம், அல்லது வெளி மாநிலத்தில் படிக்க வைக்கலாம். ஸோ தாய் தந்தரையோடு சேர்ந்து படிக்கிறத விட இவங்க ஹாஸ்டல், வெளி மாநிலம், வெளி இடங்களில் இவங்க படிக்கலாம். இதுவே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தோட ஒன்பது பன்னிரெண்டு சம்பந்தப்பட்டுருச்சுன்னா வெளிநாட்டில் போய் படிக்கலாம், வெளிநாட்டில் படிக்கலாம். அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்டு ஒன்பது பதினொன்றும் சம்பந்தப்பட்டால் கல்விக்காக கடன் வாங்கி வெளிநாட்டில் போய் படிக்கலாம். இந்த அளவுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சாலும் நன்மைகள் செய்யும்.
இப்போது ஒன்றாம் பாவம் நல்ல இடங்கள்ல இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் படிப்பில் எந்த தடையும் இல்லாத படிப்பார். அடுத்து இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடுன்றது ப்ளஸ் டூ வரைக்குமே சொல்லலாம். நாலாம் வீடும் சம்மந்தப்படும், ப்ளஸ் டூ வரைக்குமே இரண்டாம் வீடு சம்மந்தப்படும். இரண்டாவது வீட்டில் பாப கிரகங்கள் இருந்துச்சுன்னா இவங்க தான் டென்த்து ப்ளஸ் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் நடத்தக்கூடிய கல்வி, அதாவது தேர்வு, tenth plus one plus two இதெல்லாம் அரசாங்கம் நடத்துது இல்லையா, இதில் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இவங்களெல்லாம் என்ன பண்ணணும், படிக்கும் பொழுதே ஒரு டியூஷன் வைக்கிறது, இல்லை வெளியிடங்களில் தங்க வச்சு படிக்கிறது, படிச்சுட்டு இருக்கும் பொழுதே வேறு ஸ்கூலை மாற்றுறது, இதெல்லாம் பரிகாரமாக இருக்கும். இப்போ ரெண்டாம் வீட்டில் வந்து ஒரு பாவங்கிரகம் இருக்குது, ராகு இருக்குது, செவ்வாய் இருக்குது, கேது இருக்குது. இவங்களாம் இருந்தாங்கன்னா கல்வியில் தடை ஏற்படும். அந்த காலகட்டத்தில் அதனுடைய திசாபுத்தி அதனுடைய கோச்சாரமும் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா கல்வியில் கண்டிப்பாக தடை ஏற்படும். அப்போது லக்னாதிபதியும் எட்டில் இருக்கிறாங்க, இரண்டாம் இடமும் பாதிச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஹார்ட் ஒர்க், அதாவது தொழில் சார்ந்த கல்விகளை கொடுக்கணும். எளிமையான படிப்பு இல்லாமல் தொழிற் சார்ந்த கல்விகளை கொடுக்கும் பொழுது இவங்க அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. அதுவே இரண்டாவது வீட்டில் நல்ல கிரகங்கள் இருக்குது, குரு இருக்கிறாங்க, புதன் இருக்காங்க, சுக்கிரன் இருக்குது, இதெல்லாம் வந்து நல்ல கிரகங்கள். அப்படி நல்ல கிரகங்கள் இருந்துச்சுன்னா அடிப்படை கல்வி எந்த விதமான தடை தாமதங்களும் இல்லாமல் படித்து முடிச்சிருவாங்க. இப்போது இப்படி ரெண்டில் வந்து நல்ல கிரகங்கள் இருந்து படித்து முடித்தாங்கன்னா என்ன படித்தாங்களோ அந்த படிப்புக்கேற்ற வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ எந்த வேலைக்கு போக போகிறாங்களோ அந்த வேலை சம்மந்தப்பட்ட கல்வியை இவங்க படிச்சிருவாங்க. அதுவே ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவகிரகங்கள் இருந்து கல்வியை படித்தாங்கன்னா படிக்கிற கல்வியே முடிக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. மீறி முடிச்சிட்டா நான் படித்தது ஒன்று, போனது ஒன்று, எங்கே வேலைக்கு போனது ஒன்றுன்னு இருக்கும். அப்போது படித்த கல்விக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையான்றத உங்கள் ஜாதகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டில் பாவகிரகங்களாக இருந்தால் என்ன பண்ணுறது? தொழிற் சார்ந்த படிப்பு, என்ன பாவகிரகங்கள் இருக்குதோ அதற் சார்ந்த கல்வி. இப்போ அந்த காலத்தில் கல்வி வந்து பார்த்திங்கன்னா அதிக பிரிவுகள் இல்லை, ஏபி அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போது ஏழு ஏ ஒன்று இப்படி நிறைய வருது. மேக்ஸ்லேயே நாலஞ்சு பிரிவு, சயின்ஸில் அஞ்சாறு பிரிவு. அப்போது நாம் ஒரு பொதுவாக ஒரு லாஜிக்கை நாம் பார்க்கணும். அதை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அடுத்து நாலாம் பாவம் நல்லா இருந்தால் கல்வியில் ஆரம்ப கல்வின்னு சொல்லக்கூடிய டென்த்து ப்ளஸ் டூ வரைக்குமே முடிச்சிடுவார். ஒரு டிகிரிக்கு முன்னே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு ஏதாவது தொழில் சார்ந்த கல்விக்கும் இந்த நாலாம் பாவம் உதவும்.
ஒன்பதாம் பாவம் ஒன்றுக்கு மேற்பட்ட டிகிரிகளை படிக்கக்கூடிய பாவம். பதினோராம் பாவம் அப்படின்றது பிஹெச்டி வரைங்க, கல்வியில் பிஹெச்டி வர. பதினோராம் பாவம் என்ன கல்வியோ அத்தனைக்கும் ஆசையை நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் கல்வியை படிக்கும். அப்போது வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு ஒம்பது பன்னிரெண்டுனுடைய அனுமதி தேவை. அப்போ வெளிநாடு சென்று படிப்பானா அப்படின்னா இந்த பாவங்களோட நீர் ராசி சம்பந்தப்பட்டு இருந்து ஒம்பது பன்னிரெண்டாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டிருந்தா வெளிநாட்டில் போய் படிக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தினுடைய சம்பந்தம் இருந்தால் கடன் வாங்கி படிக்கலாம். சார், நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு தனியார் நிறுவனமோ அல்லது வந்து அரசாங்கமோ எனக்கு உதவிகள் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் இந்த கல்வி பாவங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு நாலு ஒம்பது பதினொன்று இந்த பாவங்களோட ஏழாம் பாவம் சம்பந்தப்பட்டிருந்தா, அது நல்ல விதமாக சம்பந்தப்பட்டிருந்தா அரசு உதவியோட அரசாங்கம் உதவி செய்யும், நான் இவருடைய கல்வியை ஏற்றுக்கிறேன், அல்லது ஒரு நிறுவனம் இவருடைய கல்விக்கு உண்டான செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஏற்று படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ உங்கள் பிள்ளைங்க எந்த மாதிரி படிப்பாங்க அப்படின்றத நாம் இந்த முதல் சீரியலை படிச்சிருக்கோம். அடுத்த பகுதியில் எப்படிப்பட்ட படிப்பு அப்படின்றத கிரக ரீதியாக உதாரண ஜாதகங்களோட பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இது சென்று சேரட்டும். அனைவருக்கும் நன்றி.